மனம் திறந்த Bharani அவர்கள் பல உண்மைகளை உண்மையை உள்ளது போன்றே உலகநாயகன் Kamal Hassan இடம் தெரிவித்திருந்தார். அவ்வாறு தெரிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது உலகநாயகன் Kamal Haasan அவர்கள் Bharani யை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். உங்களை பற்றி, அதுவும் நீங்கள் ஒழுக்கமற்றவர் என்பதை பற்றி மற்றவர்கள் கூறுகின்றார்களே, அந்த வீட்டில் உங்களால் ஒரு நட்பை கூட பெற்றுக்கொள்ள முடியவில்லையா? உங்கள் தங்கை என்று கூறும் Juli அவர்கள் கூட உங்களை தவறாக பேசுகின்றாரே, இதற்கு என்ன பதில் கூற இருக்கின்றீர்கள் என்று உலகநாயகன் Kamal Haasan அவர்கள் கேட்கின்றார். அதற்கு Bharani அவர்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக ஒரு பதிலை கூறுகின்றார். எனக்கு ஒரு தங்கை இருந்திருந்தால் அந்த தங்கைக்கு திருமணம் செய்து ஒரு வீட்டுக்கு அனுப்பி வைத்திருப்பேன். அந்த வீட்டின் சூழ்நிலைகள் மாறும் பொழுது அந்த தங்கை என்னை தவறாக பேசினால் அதை நான் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வேன். அதுபோன்று இந்த தங்கையும் என்னை தவறாக பேசிக்கொள்கின்றாள் என்று நான் எடுத்துக்கொள்கின்றேன் என்று கூறியிருந்தார் Bharani அவர்கள். அவ்வாறு Bharani அவர்கள் கூறும் பொழுது ரசிகர்கள் மத்தியிலிருந்து மிகப்பெரிய கரகோஷம் எழுந்தது. இதுவரையும் யாரென்றே தெரியாமல் இருந்த Bigg Boss நிகழ்ச்சியில் தான் முதல் முறை பார்த்து கொண்ட Bharani அவர்களும் Juli அவர்களும் Juli மீது Bharani அவர்கள் இத்தனை அன்பு கொண்டு சொந்த தங்கை போன்று நினைத்திருக்கின்றாரே என்று அனைவரும் நினைத்து சந்தோஷப்பட்டுக் கொண்டார்கள் Bharani அவர்கள் பற்றி. இருப்பினும் அத்தனை புத்திசாலித்தனமாக உலகநாயகன் Kamal Haasan அவர்களை கைகள் தட்டும் அளவு இவ்வளவு புத்திசாலித்தனமாக கதைத்துக் கொள்ளும் Bharani அவர்களால் அந்த வீட்டில் ஏன் இருக்க முடியவில்லை என்ற சந்தேகம்தான் அனைவருக்கும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் Bigg Boss நிகழ்ச்சியில் என்ன நடக்க இருக்கின்றது என்பதை. இதுபோன்ற Tamil சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.